ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஆறு. ராமராஜ்யம். ராமராஜ்யத்தில் உடலாலோ தெய்வத்தாலோ இயற்கையாலோ எவருக்கும் எந்த தாபமும் நேரவில்லை. மக்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் நேசித்தனர். வேதங்களில் கூறப்பட்ட அறநெறிகளில் உறுதி பூண்டு தமது கடமைகளை ஆற்றினர். தர்மமானது சத்தியம், தூய்மை, தயவு, கொடை என்ற நான்கு காலங்களுடன் உலகெங்கும் நிரம்பி ஊன்றியிருந்தது. கனவில் கூட எவரும் பாபம் இழைக்கவில்லை. தர்மம் துறக்கவில்லை. ஆண் பெண்கள் அனைவரும் ராம பக்தியில் திளைத்தனர். அனைவரும் மோட்சத்திற்கு தகுதி பெற்றனர். சிறு வயதில் எவரும் சாகவில்லை. எவருக்கும் தொந்தரவு இல்லை. துர்மரணங்கள் இல்லை. அனைவரின் உடல்களும் நோயற்று அழகாக இருந்தன. ஏழை ஒருவன் கூட கிடையாது. துயருற்றவன் கிடையாது. தாழ்ந்தவன் கிடையாது. முட்டாள் கிடையாது. நல்ல லட்சணங்கள் அற்றவன் கிடையாது. யாவரும் கர்வமற்றவர்கள். தர்மத்தில் ஊன்றி நிற்பவர்கள். புண்ணிய சீலர்கள். ஆண் பெண் அனைவரும் சாமர்த்தியம் உள்ளவர்கள். பண்பு நிறைந்தவர்கள். குணங்களை மதிப்பவர்கள். அறிஞர்கள், பேருண்மை கண்டவர்கள். செய் நன்றி உடையவர்கள். கபடமும் சூழ்ச்சியும் அற்றவர்கள். காகபுஜண்டி கூறுகிறார், பக்ஷிராஜனே கேளும். ராம ராஜ்யத்தில் உணர்வற்ற உணர்வுள்ள அகில உலகிலும் காலத்தினாலோ கர்மத்தினாலோ இயல்பினாலோ பண்புகளாலோ உண்டாகக்கூடிய துயரங்கள் எவருக்கும் ஏற்படவில்லை. எவரும் எந்த சிக்கலிலும் சிக்கவில்லை. அயோத்தியில் ரகுநாதன் ஏழு கடல்களை இடுப்பு ஒட்டியாணமாக அணிந்த பூமிக்கு ஒரே அரசனாக இருந்தார். எவருடைய ஒவ்வொரு ரோமத்திலும் பல பிரம்மாண்டங்கள் பற்றி நிற்கின்றனவோ அவருக்கு ஏழு தீவுகள் ஆழ்ந்த பூமிக்கு அதிபதி என்ற நிலை பெரிதல்லவே. மாறாக ஸ்ரீராமனின் அந்த மாண்பை அறிந்துவிட்டால் ஏழு தீவுகள் கொண்ட பூமிக்கு அதிபதி என்ற புகழ் மிகப்பெரிய இகழ்ச்சியாகும். ஆயினும் கருடனே, எவருக்கு அந்த மாண்பு தெரியுமோ அவர்கள் கூட இந்த லீலையில் மிகவும் மனம் களிக்கிறார்கள். அந்த மாண்பை அறிந்து கொண்டதன் பயன்தான் இந்த லீலையின் அனுபவம். புலன்களை அடக்கிய சிறந்த முனிவர்கள் இவ்விதம் கூறுகின்றனர்.
ராமராஜ்யத்தில் சுகம் செல்வம் இவற்றின் செழிப்பை ஆதிசேஷனும் சரஸ்வதியும் கூட வர்ணிக்க இயலாது. ஆண் பெண்கள் அனைவரும் பெருமனது படைத்தவர்கள். பிறருக்கு உதவி செய்பவர்கள். அந்தணர்களின் அடி வருடுபவர்கள். ஆண்கள் அனைவரும் ஒரே மனைவி என்ற விரதம் ஏற்றவர்கள். அதேவிதம் பெண்மணிகளின் மனது சொல் செயல்களால் கணவருக்கு நலம் செய்பவர்கள். அரசியலில் பகைகளை வெற்றி கொள்வது, திருடர்களை கொள்ளைக்காரர்களை அடக்குவது என்பதன் பொருட்டு சாம தான பேத தண்டம், பரஸ்பரம் ஒற்றுமை கொள்வது, கொடை அளித்து வசப்படுத்துவது, பயமுறுத்தி பணிய வைப்பது, கடைசியாக தடியடி கொடுத்து அடக்குவது என்ற உபாயங்கள் உண்டு. ராமராஜ்யத்திலோ பகைவரே கிடையாது. ஆகவே வெற்றி கொள்வது என்பதற்கான இடம் இல்லை. மனதை அடக்கி வெற்றி கொள்வதுதான் வெற்றியாகும். யாரும் தவறிழைப்பதில்லை. ஆகவே தடியடி கொடுக்க அவசியமில்லை. தண்டம் என்பது சந்நியாசிகளின் கைகளில்தான். ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருப்பதால் பயமுறுத்தி பணிய வைக்க அவசியமில்லை. வேற்றுமை என்பது நர்த்தகர்களின் இசையின் ஸ்வரங்களிலும் தாளங்களிலும் தான் இருந்தது. காடுகளில் மரங்களில் மலர்கள் பழங்கள் செழிக்கின்றன. யானையும் சிங்கமும் கூடி வாழ்கின்றன. பக்ஷிகளும் பசுக்களும் இயல்பான பகையை மறந்து பரஸ்பரம் நேசத்தை வளர்க்கின்றன. பக்ஷிகள் கூவுகின்றன. விதவிதமான விலங்குகளின் கூட்டங்கள் காடுகளில் பயமற்று சுற்றுகின்றன, மகிழ்கின்றன. குளிர்ந்த மெதுவான நறுமணமுள்ள காற்று வீசுகிறது. வண்டுகள் மலர்களின் தேன் உறிஞ்சி ரீங்காரம் செய்கின்றன. கொடிகளும் மரங்களும் வேண்டினால் போதும் தேன் சிந்துகின்றன. பசுக்கள் நினைத்தாலே பால் சுரக்கின்றன. பூமியெங்கும் பயிர்கள் திரேதாயுகத்தில் கிருதயுகத்தின் செழுமை வந்துவிட்டது. உலகின் ஆத்மாவான ஸ்ரீராமன் அரசன் என்றறிந்து மலைகள் பலவித இரத்தினச் சுரங்கங்களை வெளிக்காட்டுகின்றன. நதிகளில் குளிர்ந்த அழுக்கற்ற சுகம் அளிக்கின்ற இனிய நீர் பெருகுகிறது. கடல்கள் தமது எல்லையில் அடங்கியுள்ளன. அலைகளில் இரத்தினங்களைக் கொணர்ந்து கரைகளில் சேர்க்கின்றன. அவற்றை மனிதர்கள் எடுத்துக் கொள்கின்றனர். தடாகங்களில் நிறைய தாமரைகள் பூத்திருக்கின்றன. பத்து திசை பிரிவுகளிலும் மிகவும் நிம்மதியாக உள்ளன. ராமச்சந்திரனின் ராஜ்யத்தில் சந்திரன் நிலவை எங்கும் நிரப்புகிறான். எவ்வளவு தேவையோ அவ்வளவு வெப்பத்தையே சூரியன் வெளியிடுகிறான். வேண்டினால் மழை பொழிகிறது.
பிரபு கோடிக்கணக்கான அஸ்வமேத வேள்விகள் புரிந்தார். அந்தணர்களுக்குப் பல தானங்கள் வழங்கினார். ஸ்ரீராமன் வேதநெறி காப்போன். தர்மத்தின் பொறுப்பை ஏற்றவர். முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். செல்வ போகங்களில் இந்திரனுக்கு இணையானவர். பொலிவின் பெட்டகம். நற்பண்பும் பரிவும் கொண்ட சீதாதேவி எப்பொழுதும் கணவருக்கு அனுகூலமாக உள்ளாள். கருணைக் கடலான ஸ்ரீராமனின் மாண்பை அவள் நன்கு அறிவாள். மனது உவந்து அவள் அவருடைய திருவடித் தாமரைகளுக்குப் பணிவிடை செய்வாள். அரண்மனையில் சேவை திறம் பெற்ற சேவர்களும் தாதிகளும் நிறைய இருந்தனர். ஆயினும் சீதாதேவி தன் கணவரது வேலைகளை ராமனின் ஆணைக்கேற்ப தம் கைகளாலேயே செய்வாள். கருணைக் கடலான ஸ்ரீராமன் எவ்வித சுகம் விரும்புவாரோ சீதை அதைக் கருத்தோடு நிறைவேற்றுவாள். அவளுக்கு பதி சேவை முறைகள் எல்லாம் தெரியும். வீட்டில் கோசலை முதலிய மாமியார்களுக்குப் பணிவிடை செய்வாள். அவளுக்கு எதிலும் கர்வமோ பிடிவாதமோ கிடையாது. உமாதேவி, லக்ஷ்மி தேவி, பிரம்மாதி தேவர்கள் அவளை வணங்குவர். அவள் உலகின் தாய். அப்பழுக்கற்றவள். தேவர்கள் எவளுடைய கிருபா கடாக்ஷத்திற்குக் காத்திருக்கிறார்களோ, அவர்கள்பால் அவள் திரும்பிக்கூடப் பார்ப்பதில்லையோ அந்த லக்ஷ்மி தேவி ஜானகியாக தற்பெருமை மறந்து ராமனுடைய திருவடித் தாமரைகளில் பக்தி பூண்டிருக்கிறாள். தம்பிகள் அனைவரும் தமையனுக்கு அனுகூலமாகப் பணிவிடை செய்கின்றனர். ஸ்ரீராமன் திருவடிகளில் அவர்களுக்கு அளவற்ற பக்தி. தயாளுவான ராமன் ஏதாவது பணி ஆணையிடுவாரோ என பிரபுவின் முக உல்லாசத்தையே பார்த்துக் கொண்டிருப்பார்கள். ஸ்ரீராமன் தம்பிகளிடம் பேரன்பு பூண்டிருக்கிறார். பலவிதமான நீதிகளை புகட்டுகிறார். நகர மக்கள் மகிழ்ச்சியுற்றிருக்கின்றனர். தேவர்களுக்கும் கிட்டாத பலவித போகங்களை அனுபவிக்கிறார்கள். ஸ்ரீ ரகுவீரன் திருவடிகளில் பேரன்பு வேண்டுமென அவர்கள் இரவு பகலாக பிரம்ம தேவனை வேண்டுகிறார்கள். சீதாதேவிக்கு லவன் குசன் என இரண்டு மைந்தர்கள் பிறந்தனர். அவர்களை வேத புராணங்கள் புகழ்கின்றன. அவர்கள் இருவரும் வெற்றி கொள்பவர்களாகவும் பணிவு நிறைந்தவர்களாகவும் நற்பண்புகளின் உறைவிடங்களாகவும் ஹரியினுடையவே பிரதிபிம்பங்கள் போல மிகவும் பொலிவுள்ளவர்களாகவும் இருந்தனர். மற்ற எல்லா சகோதரர்களும் இரண்டிரண்டு புதல்வர்கள் உண்டாயினர். அவர்களும் அழகும் குணங்களும் பண்புகளும் நிறைந்தவர்கள்.
எவர் அறிவு சொல் புலன்களுக்கு அப்பாற்பட்டவரோ, பிறப்பற்றவரோ, மாயை மனது முக்குணங்களுக்கும் மேலானவரோ, அந்த சத் சித் ஆனந்தமயமான பகவான் சிறந்த மனித லீலைகள் புரிகிறார். விடியற்காலையில் ஸ்நானம் செய்துவிட்டு அந்தணர்களுடனும் சாதுக்களுடனும் அவையில் அமர்வார். வசிஷ்டர் வேத புராணச் செய்திகளை எடுத்துக் கூறுவார். ஸ்ரீராமன் அவருக்கு எல்லாமே தெரியுமாயினும் கேட்டு அருளுவார். அவர் தம்பிகளையும் சேர்த்து கொண்டு உணவு உட்கொள்வார். அவர்களை ஒருங்கே கண்டு தாய்மார்கள் மகிழ்வர். பரதன், சத்ருக்னன், ஹனுமான் தோட்டம் சென்று அங்கு அமர்ந்து ஸ்ரீராமனுடைய குணங்களின் கதைகளை வினவுவார்கள். ஹனுமார் தமது தேர்ந்த அறிவு கொண்ட அந்த குணங்களை எடுத்துக் கூற அவற்றை கேட்டு சகோதரர் இருவரும் மகிழ்ந்து மீண்டும் மீண்டும் சொல்லும்படி தூண்டுவார்கள். எல்லோருடைய வீடுகளில் ஒவ்வொன்றிலும் புராணங்கள், பலவிதமான தூய்மை அளிக்கின்ற ராம சரிதத்தின் விளக்கங்கள் நடைபெறும். ஆண் பெண் சகலரும் ஸ்ரீராமனுடைய குணகானம் செய்கின்றனர். இந்த ஆனந்தத்தில் இரவு பகல் கழிவதே தெரியாது. எங்கு பகவான் ஸ்ரீராமன் தானே அரசனாக விளங்குகிறாரோ அந்த அயோத்தியா நகரத்தில் வாழும் மக்களின் ஆனந்தச் செழிப்பை ஆயிரம் சேஷர்களும் கூறி முடிக்க முடியாது. நாரதர் முதலியவர்களும் சனகர் முதலிய பிரம்ம ரிஷிகளும் கோசல மன்னன் ஸ்ரீராமனை தரிசிப்பதற்காக ஒவ்வொரு நாளும் அயோத்தி வருவார்கள். அந்த தெய்வீக நகரத்தைக் கண்டு வைராக்கியத்தை மறந்து விடுவார்கள். நகரத்தின் அழகில் சொக்கி விடுவார்கள். தங்கத்தில் ரத்தினங்கள் இழைத்த மாடங்கள், அங்கு பல வண்ணங்களில் அழகிய மஞ்சங்கள், நகரத்தின் நாற்புறங்களிலும் மிகவும் அழகிய கோட்டைகள், அவற்றில் பல வண்ணங்களில் அமைக்கப்பட்ட சாளரங்கள். ஒன்பது கோள்களுமே மிக பெரிய படைகளுடன் கூட வந்து அமராவதியில் கூடி சூழ்ந்து கொண்டனவோ என்னவோ. பூமியில் வீதிகளில் பல வண்ணங்களில் இரத்தினங்களால் இழைக்கப்பட்ட மேடைகள், அவற்றைக் கண்டு சிறந்த முனிவர்களின் உள்ளங்களே கொம்மாளமிட்டன. ஒளிவீசும் மாளிகைகள் வானத்தை அளாவின. மாளிகைகளின் கோபுர கலசங்கள் சூரிய சந்திர ஒளிகளை பழிக்கின்றன போலும். பல இரத்தினங்கள் இழைத்த பல கனிகள் விளங்கின. வீடுகள் தோறும் இரத்தின தீபங்கள் ஒளி வீசின.
வீடுகளில் ரத்தின தீபங்கள் ஒளி வீசுகின்றன. பவளங்களால் இழைக்கப்பட்ட இடைக்கழிகள் மின்னுகின்றன. ரத்தின தூண்கள், மரகத ரத்தினங்களால் தங்கத்தில் பதிக்கப்பட்ட திட்டி வாசல்கள் பிரம்மதேவனே மிகுந்த அக்கறையுடன் படைத்தாற்போல் இருந்தது. மாளிகைகள் அருமையாக மனம் கவர்பவைகளாக விஸ்தாரமாக மிளிர்கின்றன. அவற்றில் அழகிய ஸ்படிக தாழ்வாரங்கள், ஒவ்வொரு வாசலிலும் பதிக்கப்பட்ட வைரமிழைத்த தங்கக் கதவுகள். வீடுகள் தோறும் அழகிய சித்திர மாடங்கள். அவற்றில் ஸ்ரீராமனுடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகள் மிகவும் அழகாக வரையப்பட்டுள்ளன. அவற்றை முனிவர்கள் பார்வையிட்டு மனதை பறிகொடுக்கிறார்கள். மக்கள் அனைவரும் வெவ்வேறு விதமான பூந்தோட்டங்களை மிகவும் முயன்று அமைத்திருக்கிறார்கள். அவற்றில் பல வகையான அழகான மெல்லிய கொடிகள் எப்பொழுதுமே வசந்த காலம் போல பூக்கின்றன. அங்கு வண்டுகள் இனிய குரலில் ரீங்காரம் செய்கின்றன. எப்பொழுதுமே குளிர்ந்த நறுமணமுள்ள மெல்லிய காற்று வீசுகிறது. சிறுவர்கள் பலவித பக்ஷிகளை பேணுகிறார்கள். அவை இனிமையாக பேசுகின்றன, அழகாக பறக்கின்றன. மயில்கள், அன்னங்கள், வாத்துகள், குயில்கள் எல்லாமே வீடுகளின் மேல் அழகூட்டுகின்றன. அப்பக்ஷிகள் அரண்மனை சுவர்களில் அங்குமிங்கும் தமது பிரதிபிம்பத்தை பார்த்து அவற்றுடன் இனிமையாக பேசி நர்த்தனம் ஆடுகின்றன. சிறுவர்கள் கிளி மைனாக்களுக்கு ராம ரகுபதே ஜனபாலகனே என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆஜார வாசல் எவ்விதத்திலும் மிக அழகு. வீதிகள், நாற்சந்திகள், அழகிய கடை வீதிகள். அழகிய கடைவீதி அதை வர்ணித்து மாளாது. அங்கு விலையன்றியே பொருள்கள் இலவசமாக கிடைக்கும். எங்கு சாக்ஷாத் லக்ஷ்மி மணாளனே அரசனோ அங்கு செல்வச் செழிப்பை பற்றி கூற வேண்டுமா? துணிக் கடைக்காரர்கள், நாணயச் செலவாணியாளர்கள், மற்ற வியாபாரிகள் அமர்ந்திருப்பதை பார்த்தால் பல குபேரர்களே போல தோன்றும். ஆண், பெண், சிறுவர், பெரியோர் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் தன்னடக்கத்துடனும் பொலிவுடனும் விளங்கினர். நகரத்தின் வடபுறத்தில் சரயு நதி ஓடுகிறது. அதன் நீர் அழுக்கற்று ஆழமாக உள்ளது. அழகிய படித்துறைகள். கரைகளில் சிறிதும் சேறு கிடையாது. தனியே தூரத்தில் ஓர் இறங்குதுறை. அங்கே குதிரைகளும் யானைகளும் மந்தை மந்தையாக நீர் குடிக்கும். குடிநீர் எடுப்பதற்கு தூய தனித்துறைகள். அங்கு மனிதர் குளிப்பதில்லை.
அரசர் துறை எல்லாவிதங்களிலும் அழகானது, அருமையானது. அங்கு நான்கு வர்ணத்தாரும் குளிப்பார்கள். சரயுவின் படித்துறைகளில் தேவாலயங்கள், அவற்றைச் சுற்றி பழத்தோட்டங்கள், நதிக்கரைகளில் ஆங்காங்கு பற்றற்ற ஞானிகள், முனிவர்கள், சந்நியாசிகள் இருந்தனர். சரயு கரையில் வரிசையாக முனிவர்கள் துளசிப் பதியன்களை கொத்து கொத்தாக நட்டிருந்தார்கள். நகரத்தின் வனப்பை சொல்லி மாளாது. நகரத்தின் வெளிப்புறமும் மிகவும் அழகு. இந்த அயோத்தியாபுரியை கண்ணாரக் கண்டாலே பாவங்கள் அனைத்தும் பறந்தோடிவிடும். பெரும் காடுகள் என்ன, சிறு தோட்டங்கள் என்ன, ஓடைகள் என்ன, தடாகங்கள் என்ன, எல்லாமே ஒன்றைக் காட்டிலும் ஒன்று சிறந்தவையாக காட்சியளித்தன. ஒப்பற்ற தடாகங்கள், குட்டைகள், அழகிய அகன்ற கிணறுகள் பொலிவுடன் விளங்குகின்றன. அவற்றின் படிக்கட்டுகளையும் நீரையும் கண்டு தேவர்கள் முனிவர்கள் மோகம் கொள்கிறார்கள். குளங்களில் அழகிய தாமரைகள் பூத்திருக்கின்றன. அழகிய தோட்டங்களில் அமர்ந்திருக்கும் குயில்கள் முதலிய பறவைகள் வழிப்போக்கர்களை இனிய குரலில் வரவேற்கின்றன. லக்ஷ்மி மணாளனே எங்கே அரசனோ அந்த பட்டணத்தை வர்ணிக்க இயலுமா? அணிமா முதலிய எட்டு சித்திகளும் அனைத்துச் செல்வங்களும் அயோத்தியில் குவிந்தன. மக்கள் அனைவரும் ஸ்ரீராமன் புகழ் பாடுகின்றனர். அமர்ந்து ஒருவருக்கொருவர் இப்படி கற்றுக் கொடுக்கிறார்கள். அதாவது, அடியார்களை வரவேற்கின்ற ஸ்ரீராமனை வழிபடுங்கள். பொலிவுக்கும் பண்புக்கும் அழகுக்கும் நற்குணங்களுக்கும் உறைவிடமான ஸ்ரீராமனை வழிபடுங்கள். தாமரை கண்ணன் ஷியாமள திருமேனியான் அவனை வழிபடுங்கள். இமைகள் எப்படி கண்களை காக்கின்றனவோ அதே விதம் தன் அடியார்களை காப்பவனை வழிபடுங்கள். அழகிய அம்பு, வில், அம்புரா தூணி இவைகளை அணிந்திருக்கின்ற ஸ்ரீராமனை வழிபடுங்கள். சாதுக்களாகிய தாமரை காட்டிற்கு அவன் சூரியன், போரில் வல்லவன். காலம் என்ற பயங்கர சர்ப்பத்தை விழுங்குகின்ற கருடன் ஸ்ரீராமன். பேராசை மோகம் என்ற மான் கூட்டத்தை அழிக்கின்ற வேடன் ஸ்ரீராமன். மன்மதன் என்ற யானைக்கு சிங்கமாக விளங்குகின்ற அடியார்க்கு இன்பமளிக்கின்ற ராமனை கோரிக்கை மமதையின்றி வழிபடுங்கள்.
சந்தேகம் துயரம் என்ற இருட்டை அகற்றுகின்ற சூரியனான ஸ்ரீராமனை, அரக்கர் என்ற காட்டை அழிக்கின்ற நெருப்பினை, பிறப்பு இறப்பு என்ற பயத்தை போக்குகின்ற ஜானகியுடன் கூடிய ஸ்ரீ ரகுவீரனை ஏன் வழிபட மாட்டீர்கள்? பலவிதமான முன்வினை பதிவுகள் என்ற கொசுக்களை அழிக்கின்ற பனிப்பாறையே ஸ்ரீராமன். என்றும் ஒரே ரசமாக பிறப்பற்று அழிவற்று விளங்குகின்றவன் ஸ்ரீராமன். முனிவர்களுக்கு ஆனந்தமளிக்கின்றவன், பூமியின் சுமையை குறைக்கின்றவன், துளசிதாசருக்கு பெரிய மனதுடன் அருள் புரிகின்றவன் ஸ்ரீராமன். அவரை வழிபடுங்கள். இவ்விதம் நகரத்தின் ஆண் பெண்கள் ஸ்ரீராமனுடைய குணகானம் செய்கிறார்கள். கருணைக்கடல் ராமன் எப்பொழுதும் யாவரிடமும் மிகவும் பரிவுடன் திருப்தியாக பழகுகிறார்.